ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சாப்பாடு ஆக போகிறோம். சாப்பாடு ஆகிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய வேலையா என்ன கேட்குறது எனக்கு தெரியுது. பசிக்குது இல்லை, சாப்பாடு ஆக போகிறேன். சாப்பாடு ஆக்கிறதுக்கு அரிசி ஊற போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு கிளாஸு ஆக்கிடுவோமா? வாங்க. குக்கர்லாம் கழுவிருக்கேன். குக்கர்லாம் கழுவி வச்சு அரிசி ரெண்டு கிளாஸ் போட்டிருக்கிறது. அரிசி ரெண்டு கிளாஸ் போட்டிருக்கேன், ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு ஆக்கிட வேண்டியதுதான். என்ன தொள்ளாயிரம் பார்க்குறீங்களா? டம்ளரு டம்ளரு ரெண்டு டம்ளர் அரிசி போட்டேன். ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் அரிசி அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். மூணு நாலு. இப்போ அடுப்பு பற்ற வச்சிட வேண்டியதுதான். குக்கர் வச்சிட வேண்டியதுதான். லைட்டாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் லைட்டாக உரைக்கிற மாதிரி இருந்தால் போதும். அள்ளி போட்டிங்கன்னா அப்புறம் சாப்பிட முடியாது. என்னென்ன சொல்கிறது? அப்படியே ரெண்டு கிளாஸ் அரிசி ஊற போட்டிருக்கேன். கழுவிட்டு அப்படியே போட வேண்டியதுதான். கொஞ்சம் நம்ம வீடியோக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணுங்களேன். எது எதுக்கும் லைக் போடுறீங்க, எதை எதையோ ஷேர் பண்ணுறீங்க, கொஞ்சம் நம்மளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி, அரிசி கழுவணும். இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. டெய்லி நம்மளுக்கு ஒரு நேரம் ஆகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது ஆம்பளைங்களுக்கு. டெய்லி இந்த வேலையை பெண்கள் செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத விட இஷ்டப்பட்டு செஞ்சால் அது கஷ்டமாக தெரியாது. ஆனால் அரை சோறு குழம்புலாம் பெண்கள் தான் ஆக்கணும்னு கிடையாது. இப்போ நம்மளை எடுத்துக்கிட்டா வச்சுக்கலாம், நாம் தான் ஆக்கி சாப்பிட்ணும். அப்படியே நாம் தான் ஆக்கி சாப்பிட்ணும். அது சோறாக இருக்கட்டும், குழம்பா இருக்கட்டும். ஆல்ரெடி ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், நான் மட்டும்தான் அப்படின்ட்டு. அதனால் நம்ம ஆக்கித்தான் ஆகணும். யாரும் ஆக்கி கொடுக்கலாம் ஆள் கிடையாது. அதனால் நாம் தான் ஆக்கி சாப்பிட்டாகணும். ஆக்கிறது நல்லா ஆக்கிடுவேன். ஒவ்வொரு நேரம் சலுப்பாயிரும், என்னடா ஆக்கிட்டு பண்ணிட்டு. இந்த நேரம் ரொம்ப முடியல அப்படின்னா ஹோட்டலில் போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். சாப்பாடாக்க டைமும் கொஞ்சம் எனர்ஜியாக இருந்துன்னா ஆக்கிட வேண்டியதுதான். குழம்பு இருக்குது, பருப்பு குழம்பு இருக்குது. பருப்பு குழம்பு நைட்டு தான் ஆக்குனேன். நைட் ஆக்கின குழம்பு இருக்குது. அதனால் அந்த சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அப்படி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். பத்து நிமிஷம் சோறு வெந்துடும். வரப்போகுது. இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இது ஒரு தட்டு தட்டினா தான் விசிலே வெளியே வரும். பார்க்குறீங்களா? இந்த குக்கர் அந்த மாதிரி பார்த்தீங்களா தட்டணும். காரணம் என்னன்னா, இந்த விசில் இருக்கு இல்லையா, விசிலு இந்த பகுதி வந்து கொஞ்சம் லைட்டாக வளைவாக இருக்குது. அதனால் என்னென்னா இப்படி தட்டினா தான் விசில் வெளியே வரும், வேற ஒன்றும் இல்லை. ரெண்டாவது விசில் வரப்போகுது. ஒரு தட்டு தட்டுறோம் பாருங்க. சொன்னபடி கேளு. என்ன பண்ணுறது?
ரெண்டு வந்துருச்சா? மூணு விசில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்களை அடிக்கடி பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மூணாவது விசில் மக்கர் பண்ணாதே. இப்படிதான் குக்கர் கொஞ்சம் ஃபால்ட்டு. நாலாவது விசில் வரும்போது ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா சோறு அப்படியே குழஞ்சி போயிடும். சவுண்டு கேட்குதா? ஆஃப் பண்ண வேண்டியதுதான். சத்தம் முடிஞ்சு போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ஆயிடுச்சு. அவங்க குக்கர் ஓப்பன் பண்ணலாமா? விசில்லாம் போயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். சாப்பாடு ரெடி. சாப்பாடு சூப்பராக வெந்திருக்கு. சரியா? இப்போ சாப்பிட்றதுக்கும் நைட்டுக்கும் ரெண்டு நேரத்துக்கு. பருப்பு சாம்பார் வச்சுருந்தேன், அதான் போட்டு சாப்பிட போகிறோம். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். சூடாக இருக்குது. இப்படி சாப்பாடு எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பருப்பு சாம்பார் பருப்பு சாம்பார் தான். Okay friends, bye.